வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா வந்ததுலயே நம்மளோட பெரிய குட்டியோட தான் நாங்க இப்ப கதைக்க போறோம். என்ன பேர் பிள்ளைக்கு?
ஆரபி.
ஆர் அபி. ஜ ரபி இஞ்ச. சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
சீலாரன்.
அம்மாக்கு?
பபிதா.
வீட்டை வேறு யாரெல்லாம் அமெரிக்கன் ஆரபி வீட்டை.
அக்கா.
அக்காவுக்கு என்ன பேர்?
சுரபி.
சுரபி. ஆரபி. ஆரபி எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
2.
ரெண்டாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? சரி, எந்த ஸ்கூல் ஆரபி?
சுண்டு ஜா சுண்டுக்குள்ளி மகளிர் கல்லூரி.
சரி, அப்பா என்ன வேலை செய்யறார்?
பீப்புள்ஸ் பேங்க்ல மேனேஜரா இருக்கிறார்.
அம்மா
அம்மா வீட்டை நிற்பா.
வீட்டை நிப்பா. அக்காவும் நீங்களும் தான் வீட்டை வேற என்ன? சரி, ஓகே. உங்களுக்கு அம்மா வேலைக்கு போற பிடிக்குமா பிடிக்காது?
அம்மா வேலைக்கு போற பிடிக்கும்.
ஏன் வீட்டை நின்றா ஐயோ ஆரபி படி அதை செய் இதை செய்யு வேலை தாரா போல அம்மா நிறைய. அப்ப
அம்மா பேங்குக்கு போனா தாத்தா வீட்டை நிற்பார் எங்களோட.
அடடா, அப்ப சரி, அம்மா வேலைக்கு போறதா நிறைய பிடிக்கும் உங்களுக்கு என்ன? சரி, அம்மா வேலைக்கு போய் பிள்ளைக்கு என்ன வாங்கி தரணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் அம்மா வேலைக்கு போய் காசு எடுத்து
ஓ
எங்களை நல்லா பார்க்கணும்.
ஓகே, உங்களை நல்லா பார்க்கணும். சரி, கட்டாயம் அம்மாக்கள் உங்களை நல்லா பார்ப்பினம். அம்மா அப்பா நீங்க படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
டாக்டர்.
ஓகே, நீங்க டாக்டரா வந்த பிறகு அம்மா அப்பாவை நீங்களெல்லாம் பார்க்கணும். அப்ப நீங்க வடிவா பார்க்கணும் என்ன? உங்களே அம்மா அப்பா வடிவா தானே பார்க்கணும். நீங்க கேட்கறதெல்லாம் வாங்கி தருவினமோ? எல்லாம் வாங்கி தருவினம். சரி, கடைசியா என்ன வாங்கி தந்தவா அம்மா?
எனக்கு ஒரு பென்சில் பெட்டி.
ஓகே, பென்சில் பெட்டி வாங்கி தந்திருக்கிறா. சரி, நீங்க அதை யாருக்கெல்லாம் கொண்டு காட்டுவீங்க? எனக்கு இன்னைக்கு பென்சில் பெட்டி வாங்கி தந்திருக்கீங்க. ஸ்கூல்ல கொண்டு யாருக்கு காட்டுவீங்க அதை?
எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு.
ஓகே, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
கேஷினி.
தேஷினிக்கு தான் முதல்ல கொண்டே காட்டுவீங்க. அவகிட்ட கொடுத்து விடுவீங்களா வீட்டை கொண்டு போய் சொல்லி? இல்ல, எனக்கு அம்மா அப்பா மாசையா வாங்கி தந்தது என்ன? சரி, ஓகே. கோயிலுக்கு போவீங்களா நீங்கள்? எந்த கோயிலுக்கு போவீங்க?
நல்லூர்.
நல்லூருக்கு போவீங்க. சரி, அங்க போய் என்ன செய்வீங்க?
சாமியை வணங்குவோம்.
ஓகே, சாமியை வணங்கிய பின்னர் என்ன செய்வீர்கள்?
அந்த மணல்ல இருந்து விளையாடுறது. சரி, ஓகே. இப்ப எனக்கு நல்லூர்ல போய் சாமியை வணங்க என்ன தேவாரம் சொல்லுவீங்க?
சொற்றுணை வேதி.
சொட்டுன வேதன்னு சொல்லி வணங்குவீங்க. சரி, எனக்கு சொல்லி காட்டுங்க பாப்போம்.
சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பூத்தி கைதொலை கற்றுணை பூத்திய கடலில் பாற்றினை நற்றுணை ஆவது நமச்சிவாயவே.
ஓகே, நன்றி. அப்படியே முருகனுக்கு பாடிட்டு முருகன்கிட்ட போய் வேண்டிட்டு நான் டாக்டரா வரணும் மண்டெல்லாம் கும்பிட்டுட்டு வாரது. சரி, ஓகே. நீங்க வந்து அம்மாக்கும் அப்பாவுக்கும் என்ன வேண்டி கொடுப்பீங்க டாக்டரா வந்தா அப்புறம்?
அம்மா அப்பா கேட்கறதெல்லாம் வேண்டி கிடப்பேன்.
என்ன கேட்கணுமோ எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. சரி, ஓகே. இப்ப எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க? சரி,
சுலகச்செவியை அசைத்து அசைத்து யானை தாத்தா வருகின்றார். தும்பி கையை தூங்க விட்டு யானை தாத்தா வருகின்றார். சுவரை போற்ற உடம்பை தூக்கி யானை தாத்தா வருகின்றார். தோளில் அம்மை ஏற்றி போக யானை தாத்தா வருகின்றார். நன்றி.
ஓகே. யானை தாத்தா வாராரு. அப்ப பாத்துருக்கிறீங்களா யானை தாத்தாவை? எங்க பார்த்த நீங்க?
ஜூல.
ஜூக்கெல்லாம் போயிருக்கிறீங்களா? எத்தனை வயசுல போனீங்க ஜூக்கு?
இப்ப ரெண்டாம் ஆண்டுலயும் ஒருக்கா போனேன், 4 வயசுலயும் போனேன்.
சரி, நீங்க 4 வயசுல பார்த்ததெல்லாம் இப்ப இருக்குதாங்க. நீங்க போய் பாக்க, ரெண்டாம் ஆண்டுல பாக்க எல்லாமே நின்றது, எல்லாமே ஞாபகம் அப்ப பிள்ளைக்கு 4 வயசுல பார்த்த எல்லாமே. சரி, ஓகே. அதுல ஒன்று இல்லையே, கொரில்லா ஒன்று இல்ல. இருந்ததா கொரில்லா? நீ 4ஆம் ஆண்டுல பார்க்க போய் இருந்ததோ 4 வயசுல பார்க்க போய் இருந்ததோ கொரில்லா? இருந்ததோ? அதுல ஒரு கொரில்லா வந்து இப்ப வந்து இறந்துட்டுதான். என்ன பிள்ளைக்கு 4 வயசு தானே, ஞாபகம் இல்லாம இருந்திருக்கு. சரி, பிள்ளைக்கு அதுல எந்த விலங்கு வந்து நிறைய பிடிச்சிருக்கு?
எனக்கு பிடிச்சது குரங்கு. குரங்கு
குரங்கோ? ஏன் குரங்கு நிறைய பிடிக்கும்?
அதுல நிறைய எங்களோட அப்பாட்ட கேட்டு கொண்டு இருக்க சாப்பாடெல்லாம்.
அடடா, சாப்பாடு நிறைய கேட்டு கொண்டு இருக்குதோ. சரி, அதால உங்களுக்கு குரங்க பிடிச்சிருக்கு. வேற என்ன பிடிச்சிருக்கு?
யானை.
யானை. அதாலதான் நாங்க பாட்டே பாடிட்டோமே யானை தாத்தாண்டு. என்ன? சரி, மேலே ஏறி இருக்கிறீங்களே யானைக்கு மேல? எப்ப?
5 வயசுல.
5 வயசுல எங்க ஏறுனீங்க?
ஜூவுல.
ஜூவில தான் ஏறுனீங்களோ? சரி, ஓகே. வேற என்னெல்லாம் பார்த்த நீங்க? வேற என்னெல்லாம் பார்த்த நீங்க? நாங்க வேற கொழும்புல
ஒட்டகம்.
ஹச்சிவிங்கி.
ஓ, அது ஜூல பார்த்த நீங்க. ஜூக்கு மட்டுமா போனீங்க? கொழும்பு போய் எங்க போனீங்க வேற?
மியூசியத்துக்கும் சூவுக்கும்
ம்
சேர்ந்தங்கட தாத்தா வீட்டுக்கும் போனேன்.
சரி, ஓகே. எல்லாமே போய் அழகா எல்லாம் பார்த்துட்டு வந்தாச்சு தானே? சரி, உங்க டீச்சருக்கு என்ன பேர்? வகுப்பு டீச்சருக்கு?
வசந்தி முனியாண்டி.
வசந்தி முனியாண்டி டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா பிள்ளைக்கு?
தமிழும் சுற்றாடல் கணிதம் இவ்வளவும் சொல்லி தந்திருக்கேன்.
ம் எவ்வளவும் சொல்லி தந்திருக்கிறா. எனக்கு இப்ப அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க? பொயம் சொல்லுவோமே, சொல்லுங்க பாப்பா.
My black hen, tiggy tiggy touch wood, my black hen. She lays egg for gentleman. Sometime 9 and sometime 10. Tiggy tiggy touch wood, my black hen. Thank you.
Okay, யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
அப்பா.
ஆ, அப்பா தான் சொல்லி தந்தது.
அப்பா.
அப்பா பேரு என்னெல்லாம் சொல்லி தந்தவர்?
இங்கிலீஷ்.
ஆ,
சில வேளை தமிழ் சுற்றாடல் சொல்லி தருவேன்.
அப்ப தமிழ் சுற்றாடலாம் யார் சொல்லி தரது? சில வேளை அப்பா சொன்னா.
அம்மா.
அம்மா தான். அப்பா படிப்பிக்கிற பிடிக்குமா, அம்மா படிப்பிக்கிற பிடிக்குமா?
ரெண்டு பேரும் படிப்பிக்கிறது எனக்கு பிடிக்கும்.
ரெண்டு பேரும் படிப்பிக்கிற பிடிக்கும். ஆனா யார் அடிக்கிறது?
அம்மாவும் அப்பாவும் குழப்படி விட்டார்.
என்ன குழப்படி கடி வாங்கி இருக்கிறீங்க? என்ன குழப்படி?
சில வேளை நானும் அக்காவும் சண்டை பிடிக்கிறேன். நாங்க
ஓகே, என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க?
எந்த கொப்பியை அவ எடுத்து வைக்காட்டிக்கு அவனோட கொப்பியை நான் எடுத்து வச்சுட்டேன்னா சண்டை பிடிக்கிறேன் நாங்க.
ஓ, நீங்க நேரம் வாண்ட கொப்பி எடுக்கிற நீங்க?
அம்மா சொன்னவன் உங்களோட பொருட்களை நீங்க எடுங்கன்னு.
ம்
அப்ப எங்கட பொருட்கள்னா நான் எண்டையும் அக்காண்டையுமே நச்சு எடுத்துட்டேன்.
நாங்க எப்பயுமே எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும். ஏன் தெரியுமோ? எங்களுக்கான நேரம் வந்து மிகுதியாகும். நாங்கள் இப்ப பொய்யோ கொப்பிய கணம் கொப்பிய கணம்னு கொப்பிய தேடி கொண்டிருக்கிற டைமுக்கு ஸ்கூல்ல பெல் அடிச்சிடும். அதுக்காக நாங்க எடுத்த பொருள் எடுத்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா எங்களுக்கு ஞாபகம் நிற்கும். சுற்றாட கொப்பியோ சரி அது அதுல வச்சேன் நான் அப்படின்னு எடுத்து வச்சிடலாம். என்ன ஒரே இடத்துல நாங்க வைக்க எங்களுக்கு ஞாபகம் நிற்கும் தானே. அப்ப இனிமே எடுத்த பொருள் எடுத்து எடுத்த வைக்க பழகணும்.
எடுத்த
சரியோ? ஓகே, இப்ப என்ன கதை சொல்றீங்களா?
கதை.
கதை சொல்லுங்க.
ஒரு ஒரு பாட்டி அம்மா இருந்தாங்க. அந்த பாட்டி அம்மா அவன் வீட்டுக்கு வெளியிலிருந்து வடை சுட்டு கொண்டிருந்தாங்க. அப்போது ஒரு காகம் வந்து பாட்டி அம்மாட்ட கேட்டவன், எனக்கு ஒரு வடை தாரீங்களான்னு. அப்ப நீ எனக்கு விறகுகள் எடுத்துட்டு வந்தா உனக்கு ஒரு வடை சுட்டு தருவேன் சொன்னா பாட்டி அம்மா. அப்ப அவரும் விறகுகளை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொண்டு கொடுத்து பாட்டி அம்மா வடையொண்ட கொடுத்தான். அது காட்டுல அந்த மரத்தில இருந்து சாப்பிட போய்க்க இந்த நரியார் வந்து நீ பாட்டு பாடன்னு சொன்னானாம். அப்ப அவரும் பாடைக்க வடை கீழே விழுந்துட்டான். நீ ஏமாந்து போனாயே, வடை கீழேயும் விழுந்துட்டு நான் எடுத்துட்டு போறேனே அப்படியே சொல்லிட்டு எடுத்துட்டு போயிட்டாரன்.
அப்படி எடுத்துட்டு நரி கொண்டு ஓடிட்டு தான் என்ன? நீங்க எப்படி என்ன அக்காவை ஏமாத்தி வாங்குவீங்க? அப்படி நீங்க என்ன அக்காட்ட ஏமாத்தி வாங்குவீங்க நரிய மாதிரி?
ஒன்றுமே மாத்தி வாங்க.
ஐயோ, ஒன்றும் ஏமாத்தவே இல்லாதங்களே அக்காட்ட. நீங்க உங்களே என்ன ஏமாத்தி வாங்கிட்டு இருக்கிற அக்கா?
சில வேளை அப்பா எனக்கு தராம அக்காவுக்கு வேண்டி கொடுப்பார், அக்காவுக்கு தராம எனக்கு வேண்டி கொடுப்பார்.
ஓ, ரெண்டுமே அப்பா பேலன்ஸ் பண்ணி செய்வார் என்ன? இந்த முறை அக்காவுக்கு வாங்கி கொடுத்தா அடுத்த முறை வந்து பிள்ளைக்கு வாங்கி தருவார்.
எனக்கு வேண்டி தருவார்.
சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பூரி
பூரி. பூரி என்னத்து சாப்பிடுவீங்க?
தண்ணீர் கறியோட.
தண்ணீர் கறியோட பூரி டேஸ்டா இருக்கும் என்ன? வீட்டை செய்வாவா அம்மா, கடையில வாங்கி தருவாவா?
அம்மா வீட்டை செய்யறவ.
அம்மா வீட்டை செய்வா, பன்னீர் கறியும் செய்வா, பூரியும் செய்வா என்ன? அக்காவுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
இட்லி.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்க இணைந்திருக்கிறோம். என்னோட வந்து அரபி வந்து என்னோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிற அரபி, நீங்க பொங்கல் பாட்டு பாடுவோமோ? சரி பாடு.
பொங்கல் விடியும் போது குளித்து விட்டு விளக்கு ஒன்றை ஏற்றி விட்டு கோலமிட்ட பானை அதில் சொட்டு மஞ்சள் கட்டி வைத்து பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல். அந்த பானை தன்னை தூக்கி அடுப்பில் வைத்து பாலை ஊற்றி பொங்கி பாலம் வருகஜிலே பொங்கல பொங்கல் என்போமே. பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல். தேங்காயோடு கரும்புஞ்சோறும் தெய்வத்துக்கு படைத்து வைத்து ஒன்று கூடியுண்டுடுவோம், ஆடி ஆடி பாடிடுவோம். பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல் பொங்கல பொங்கல். Thank you.
Okay, Pongal பாட்டு பாடமாக்கினீங்க. ஏன் எங்க போய் படிச்சு காட்டுனீங்க?
ஸ்கூல்.
ஸ்கூல்ல. சரி, டான்ஸ் ஆடினீங்களா அல்லது?
இல்லைங்க, ஸ்கூல்ல டான்ஸ் இல்லை ரெண்டாம் ஆண்டு.
ரெண்டாம் ஆண்டுக்கு டான்ஸ் இல்ல, பாட்டு தான். சரி, வேற என்ன பாட்டெல்லாம் டீச்சர் சொல்லி தந்தவா?
வீசி ஆடும் ஊஞ்சலாம்,
ம்.
அது வட்ட நிலாவா அது ஒண்ணு, பாட்டி சுட்ட வடையை தூக்கி பறந்து சென்ற
சரி, ஓகே. உங்களோட விட்ட பொங்கலுக்கு என்னெல்லாம் செய்வீங்க? ஞாபகமே விட்ட பொங்கலுக்கு அப்பா என்ன செய்யறவரன்னு சொல்லுங்க பாப்பா. சரி, உங்களோட விட்ட அப்பா பொங்குறதா அம்மா பொங்குறத வீட்டை?
அம்மா வேட்ட அம்மா தான் விடிய எழும்பி செய்கிறார்.
சரி, என்னெல்லாம் செய்வா?
முத வெளி முற்றத்துல கோலமிடுவா. பேருந்து அது அந்த நடுவுக்கம் பானையை வச்சு பால் பொங்கும் வரையும் நாங்கள் எல்லாம் குளிச்சு வந்து நிற்போம்.
ம்.
பேருந்து பொங்கல் பொங்கின பிறகு நாங்கள் அந்த எல்லாரும் சேர்ந்து அரிசி போடுறோம். நாங்கள்
சரி, ஓகே. பொங்கல் பொங்க முன்னமில்ல பால் பொங்கி வேற அரிசி போடுவான். அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு
பேருந்து தெய்வத்துக்கு படைச்சு போட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம். நாங்கள் பேருந்து காகத்துக்கு வைக்கிறோம். நாங்கள்
சரி, வீட்டை வேறு ஒருத்தருக்கும் கொடுக்குறீங்களே அப்ப?
நானும் என் அக்காவும் அப்பாவும் அம்மாவும் தான் நிற்கிறேன்.
ம்.
நான்
ஓகே, மற்ற எல்லார் வீட்டையும் பொங்குறதால நீங்கள் அங்கே ஒன்றே கொடுக்கல என்ன? பக்கத்து வீட்டுக்காரருக்கெல்லாம் பொங்கல் கொடுக்க மாட்டீங்களோ?
சில கடுப்பேன் சில வேலை.
சில வேளை கொடுப்போம், பொங்காட்ட நாங்க கொண்டே கொடுப்போம் என்ன? சரி, அப்ப எனக்கு அந்த வீசி ஆடு மூஞ்சல் பாடி காட்டுறீங்களே, பாடுங்க பாப்போம்.
வீசியாடு மூஞ்சலாம் வெண்ணிலாட மூஞ்சலாம், ஆசையக்கா பார்க்கவே அன்பு தம்பியாடுவான், பாலரவி ஆடலாம் பாடி பாடி ஆடலாம், நீலவானில் தாவியே நிலாவில் ஊஞ்சலாடலாம்.
ஓகே, எப்பெல்லாம் நிலாவில ஊஞ்சல் ஆடி இருக்கிறீங்கள்? நிலாவில ஊஞ்சல் ஆடி இருக்கிறீங்களோ?
இல்ல.
இல்ல, பாட்டு என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும் நிறைய?
சதுரங்க.
சதுரங்கம் பிடிக்கும். யாரோட விளையாடுவீங்க?
அக்காவோட.
அக்காவும் நீங்களும் யார் கூட ஜெயிப்பீங்க?
அக்கா.
அக்கா. இன்னும் அக்கா அந்த வயசு இருக்குது என்ன? அக்கா கிட்ட வந்த அப்புறம் தான் நாங்களும் ஜெயிப்போம். இருந்தாலும் நீங்கள் கவனமா விளையாடுனீங்கன்னா அக்காவோட ஜெயிக்கலாம்.
நான் சில வேளை அக்காவோட ஜெயிக்கிறேன்.
சில வேளை ஜெயிச்சிருவீங்க பாத்தீங்களா? அப்ப நீங்க கவனமா விளையாடுனீங்கன்னா ஜெயிப்பீங்க எல்லாமே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்க இணைந்திருக்கிறோம். ஆரபி வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டு ஆரபி, அப்பா அம்மா அக்கா நீங்க 4 பேரும் எங்கெல்லாம் போவீங்க?
சில வேளை வெளியில அப்பாவோட ஃப்ரெண்டை பார்த்தேன்டா போகிறேன் நாங்கள், எந்த ஃப்ரெண்டோட பர்த்டேண்டா போகிறோம் நாங்கள், அக்காண்ட ஃப்ரெண்டோட பர்த்டேண்டாலும் போகிறோம் நாங்கள், அம்மாண்ட ஃப்ரெண்டோட பர்த்டேண்டாலும் போகிறோம் நாங்கள்.
ஓ
சில வேளை ஹோட்டலுக்கும் போகிறோம்.
சரி, இப்போ வேற நாடு எங்க போயிருப்பீங்க?
ம்
வேற நாட்டுக்கு போயிருக்கிறீங்களா இலங்கையை விட்டு? எங்கட நாடு எது?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா. ஸ்ரீலங்கா விட்டு வெளியில எங்கேயும் போயிருக்கிறீங்களோ?
கொழும்புக்கு.
கொழும்பு. ஸ்ரீலங்காக்குள்ளதான் கொழும்பும் இருக்குது என்ன? உங்களுக்கு எந்த நாட்டுக்கு போக பிடிக்கும்?
ஸ்ரீலங்கா.
ஸ்ரீலங்கா தான் பிடிக்கும். நாங்க ஸ்ரீலங்காவே இன்னும் நிறைய சுத்தி பார்க்க இருக்குது என்ன? எல்லாம் அழகா பார்த்துட்டு அதுக்கு பிறகு டாக்டர் ஆனா அப்புறம் போய் பார்ப்போம் என்ன மற்ற நாடுகளையும். சரி, நாங்க அப்ப ஸ்ரீலங்காலே வேலை செய்யணும் டாக்டரா வந்து. சரியா? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்க இணைந்திருக்கிறோம். ஆரபி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியவரிட வலையத்திலிருந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்து என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? குட்டி பையனும் குட்டி பையன் வந்திருக்கிறார். என்ன பேர் எங்கட குட்டிக்கு? தவினோ? எத்தனை வயசு பட்டுக்கு?
3 வயசு.
ஐயோ, 3 வயசு. நாளைக்கு பள்ளிக்கூடம் போக போறீங்களோ? எங்க போக போறீங்க பள்ளிக்கூடம்? எந்த ஸ்கூலுக்கு போக போறீங்க நாளைக்கு தவின்?
சக்தி.
சரி, ஓகே. தவின் அப்பாக்கு என்ன பேர் தெரியுமோ? அடடா, அம்மாக்கு?
ராஜசாமி.
கவினுக்கு குட்டி தங்கா இருக்குதோ? என்ன பேரு உங்களோட தங்காக்கு?
பாபா.
ஓகே பாபா. அப்ப எங்களுக்கு தான் தவின் குட்டி பையன் என்ன? வீட்டை பொறுப்புள்ள அண்ணா தவின் அண்ணா. யாருங்க தவின் அண்ணா? தவின் அண்ணா. உங்க டீச்சர் என்ன சொல்லி தந்தவா தவின் அண்ணாக்கு? என்ன சொல்லி தந்தவ?
ABCD.
ABCD சொல்லி தந்தவாவோ? தேவாரம் சொல்லி தந்தவா உங்களோட டீச்சர்? என்ன தேவாரம் சொல்லி தந்தவா?
சித்தித்து தம்பலம்.
திச்சிட்டம்பலம் சொல்லி தந்தவாவோ? சொல்லுங்க பாப்போம் இருக்கா எனக்கு.
சித்தித்து தம்பலம்.
ம்
தொத்துன்னு வேறு சோடி
ம்
நத்தினை திருந்தது தொடர்ந்து தைத்தொல நத்தினை பூச்சியோ தரநெறி பாச்சினோ
ம் ம் ஆ
நத்தினைய ஆவது அலச்சி வாயது.
ம் Very good. என்ன இடையில அப்படி இருந்து ஒன்று ரெண்டு வசனங்கள் நாங்கள் விட்டுட்டோம் தேவாரத்துல. ஆனா குட்டி அழகா பாடினீங்க. சரி தவின், தவின் படிச்சு பெரிய ஆளா வந்த அப்புறம் பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்? டாக்டரா வரணுமா, இன்ஜினியரா வரணுமா, டீச்சரா வரணுமா? இது ஆசை. உங்களோட அப்பா வேலைக்கு போறவரோ? என்ன வேலைக்கு போறவர்? அப்பா வேலைக்கு போறதோ அம்மா வேலைக்கு போறதோ தவின் வீட்ட? அப்பா. சரி, ஓகே. இப்ப உங்களோட விட்ட தைப்பொங்கல் கொண்டாடுறதோ என்னென்ன செய்யற நீங்க? உங்களோட விட்ட தைப்பொங்கல் சொல்லி காட்டுங்க பாப்போம், எனக்கு தெரியாது. என்னென்னு பொங்குற நீங்க வீட்டை?
ஆத்தல.
ம் ஆட்டோவில் பொங்குற நீங்களோ?
ஆத்தல.
இது என்னடா இது, வீட்டு முத்தத்துல பொங்குற இல்லையோ? அம்மா எல்லாம் கோலம் எல்லாம் போட்டு பொங்குறத பொங்குற இல்லையோ?
ஒன்றது.
பொங்குறதோ? சரி, ஓகே. பிள்ளை தங்கச்சிக்கு உங்களோட பாப்பா இருக்கிறாரு. உங்களோட பாப்பாக்கு என்னெல்லாம் செய்வீங்க? அண்ணா என்ன செய்வீங்க பாப்பாக்கு? ஆ தவின், உங்களோட டீச்சர் என்ன பாட்டு சொல்லி தந்தவா வேற? சரி, எனக்கு ஏபிசிடி சொல்லுங்க பாப்பா.
A B C D
ம் பிள்ளைய கொண்டே 3 வயசுலயே நாங்க நர்சரிக்கு விட்டா என்ன செய்யறது?
E
என்ன அங்க போய் என்ன செய்வீங்க நர்சரியில? விளையாடுற நீங்களோ படிக்கிற நீங்களோ தவின்?
L
விளையாடுவீங்களோ? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்க?
இந்தியாத்து.
எந்த விளையாட்டு?
எந்த சூடு பென்சில மந்தது.
ஓ, கேரோடு சேர்ந்து விளையாடுவீங்க.
பென்சில.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடயோ? அப்பாடா, உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு போல. என்ன பேர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா? ஆ, எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கிறீங்க?
மூன்று.
ஒட்டேங்க அப்பா, 3 பேரோ? பேரு சொல்லுங்க பாப்பா 3 பேருக்கும்.
அனிஷ்டா.
ஆ, மற்றது ஏன் உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை ஃப்ரெண்ட் இல்லையோ?
அம்மா பிறந்தது.
இருக்குதோ? அவருக்கு என்ன பேர்? சரி, பட்டுக்குட்டி என்ன சாப்பாடு பிடிக்கும்? நிறைய என்ன சாப்பாடு பிடிக்கும்?
பத்தி.
ரொட்டி பிடிக்குமோ? அம்மா சுட்டு தரதோ அப்பா கடையில இருந்து வேணும் தரவரோ?
தரல.
அட்டடா, கடையில கறி என்ன சாப்பிடுவீங்க?
ரொட்டியில தொட்டு தொட்டு சாப்பிடுவேன்.
ரொட்டியில தொட்டு தொட்டு என்ன கறி சாப்பிடுற நீங்கள்?
பருப்பு.
பருப்பு கறி சாப்பிடுவீங்க ரொட்டியில தொட்டு தொட்டு. ஏன் உங்களுடைய அம்மாக்கு சமைக்க தெரியாதோ வீட்டை? தெரியாதோ? அப்ப யார் சமைக்கிறது வீட்டை?
அப்பா தரையில வாங்கிட்டு வந்தேன்.
அடே, அப்பா கடையில தான் வாங்குவாரு என்ன? அப்ப தவின் வளர்ந்தா என்ன செய்வீங்க? அம்மாக்கு சமைச்சு கொடுப்பீங்களோ தவின்? அம்மாக்கு சொல்லி கொடுங்கோ இப்படி சமைக்கிறேன்ட்டு. சரி, அப்பா ரெண்டே கடையில வாங்கி கொண்டு வரையில, அப்ப யார் வீட்டை சமைக்கிறது?
ரவி.
தவினோ? ஓ, என்ன சமைக்க தெரியும் எங்கட பெரிய மனுஷனுக்கு? என்ன சமைப்பீங்க?
ரொட்டி.
ரொட்டி சமைக்க தெரியும் தவினுக்கு. அப்ப அடுத்தது என்ன கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பட்டுக்குட்டிக்கு? தருணியா. தருணியா குட்டிக்கு எத்தனை வயசு? அச்சோ, 3 வயசு உங்களுக்கு. வீட்டை யாரெல்லாம் இருக்கணும் தருணியா வீட்டை? அக்கா இருக்கிறாவோ? என்ன பேரு உங்களோட அக்காக்கு? சரி, ஓகே. அக்காச்சி. அப்பாக்கு? காந்தன். அம்மாக்கு? ஓகே. பிள்ளை எந்த நர்சரி படிக்கிறீங்க? நர்சரிக்கு போற நீங்களோ? உங்களோட நர்சரி டீச்சர் என்ன சொல்லி தந்தவா?
பாட்டு.
பாட்டு சொல்லி தந்தவா? என்ன பாட்டு சொல்லி தந்தவா?
நிலா.
நிலா பாட்டோ? சரி, பாடி கேட்டுங்க பாப்பா. பாடுங்க. நிலா நிலா ஓடி வா, அந்த பாட்டோ? சரி, பாடுங்க பாப்பா. நிலா நிலா ஓடி வா, பாடுங்க. கோவமோ என்னோட? கோவமோ பிள்ளை? இல்ல. சரி, பிள்ளைக்கு படிச்சு பெரிய வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்? என்னவா வர விருப்பம்? டாக்டரா வர விருப்பமோ? இன்ஜினியரா? என்ன டாக்டரா வரணுமோ? உங்களோட குட்டி பொண்ணு டாக்டரா வர போறீங்களோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி கூட தான் நாங்க நினைந்திருக்கிறோம். தாரமியா குட்டி 3 வயசு குட்டி தானே. பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? என்ன சாப்பாடு பிடிக்கும்? ஆ, உருளைக்கிழங்கு பிடிக்குமோ? அந்த உருளைக்கிழங்கு செல்ல குட்டி பாட்டு பாடி காட்டுறீங்களோ? எனக்கு பாடி காட்டுறீங்களோ? இல்லையோ? சரி, உருளைக்கிழங்கு என்னத்தோட சாப்பிடுவீங்க?
தோட.
ஓகே, பிட்டும் உருளைக்கிழங்கும் சாப்பிடுவீங்க. உரைப்பு போட்டு சாப்பிடுவீங்களோ வெள்ளைக்கறி சாப்பிடுவீங்களோ? அதில் பொரிச்சு தரவா அம்மா? என்ன பொரிச்சு தரவா? சரி, உங்களோட அப்பா வேலைக்கு போறவரோ? என்ன வேலைக்கு போறவர்?
கோயில்.
கோயில் வேலைக்கு போறவரோ? அம்மா வீட்டு நின்று பிள்ளையின் அக்காவையும் பாப்பா என்ன? வேறு யார் இருக்கணும் உங்களோட வீட்டை? நீங்களும் அக்காவும்? அண்ணாவும் இருக்குது பிள்ளைக்கு. சரி, அண்ணாக்கு என்ன பேர்? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். தர்மியா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறா. 3 வயசு தானே குட்டி பொண்ணு அழகா எங்களோட கதைச்சிருக்கிறா. இன்னைக்கு வந்து 3 குட்டீஸுமே எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளோட இணைந்திருங்கள். வணக்கம்.